இறை இயேசுவில் இனியவர்களே, பொது காலத்தினுடைய ஆறாவது வாரம், நாளைய நாளிலிருந்து எந்த காலம்? தவக்காலம் தொடங்குகின்றோம். நாளை நாளிலிருந்து நம்மில் பல பேர் மாலை போடுவது, இன்னும் பல்வேறு பக்தி முயற்சிகளை நாம் செய்வதற்கு நம்மையே நாம் தயாரித்து கொண்டிருப்போம். ஏன்னா அடுத்த 40 நாட்கள் இறைச்சி இருக்காது. பக்தியோடு பயபக்தியோடு அதிக நேரம் ஆலயத்தில் அமர்ந்து ஜெபிப்பதற்காக இந்த 40 நாட்களை நாம் பயன்படுத்தி இருக்கின்றோம். இன்றைய இந்த பொது காலத்தினுடைய இறுதி காலத்திலே இன்றைய நாளிலே ஆண்டவர் கூறக்கூடிய இறை வார்த்தை புளிப்பு மாவை பற்றியதாக இருக்கின்றது. புளிப்பு மாவு என்னது? புளிப்பு மாவு புளிச்ச மாவா? புளிக்க வைக்கக்கூடியது புளிப்பு மாவு. சோடா புல்லெல்லாம் புளிப்பு எடுத்து புளிப்பு மாவு உர ஊற்றி வைப்பாங்க. அடுத்த நாள் தயிருக்கு பாலில் உர ஊற்றி வைக்கணும். நம்மகிட்ட இல்லைன்னா பக்கத்து வீட்டில் போய் என்ன செய்வோம், வாங்கிட்டு வந்து உரை ஊற்றி வைப்போம். கொஞ்சம் தான் உரை, ஆனால் இருக்கக்கூடிய பாலை ஃபுல்லாக தயிராக மாற்றிடும். சிறிய அளவு தான், ஆனால் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடியது. அதுதான் புளிப்பு மாவு. அது என்ன? ஏரோதியர் பரிசேயருடைய புளிப்பு மாவு. அந்த ஏரோதியர் யார்? அந்த பரிசேயர் யார்? ஏரோது நமக்கு தெரியும். ஏரோது அந்திப்பாசு இயேசு வாழ்ந்த போது இருந்தான். ஏரோதனுடைய மனைவி ஏரோதியாள், அவருடைய பிள்ளைகள், அவருடைய வம்சம், இதுதான் ஏரோதியர். அப்ப குறுநில மன்னர்கள் மக்களை அடக்கி ஆளக்கூடியவர்கள். அப்ப அவர்களுடைய புளிப்பு மாவு என்று சொல்லும் பொழுது ஆண்டவர் சொல்வது அவர்கள் மக்கள் மீது கொண்டிருக்கக்கூடிய அதிகாரத்தை குறிக்கின்றது. இன்னைக்கு அதிகாரம் பலமா இருந்துச்சு நினைச்சுக்கோ, நம்ம அடக்கி ஆளும். அவ குடும்பங்கள்ல ஒரு ஆண் தான் அதிகாரம் படைத்தவன் அப்படின்னு சொல்லி பெண்ணை அடக்கி ஆள்கின்றார். சமூகத்துல பார்க்கின்றோம், குடும்பங்கள்ல பார்க்கின்றோம். அப்ப அந்த அதிகார அடக்குமுறை நமது நாட்டிலையும் பார்க்கின்றோம். இயேசுவினுடைய காலத்திலும் அது இருந்ததை நாம் அறிகின்றோம். அது அந்த குறுநில மன்னர்கள் யூத மக்களை அவர்கள் ஆண்டு வருகிறார்கள். அவருடைய அதிகார போக்கு தான் என்னது? புளிப்பு மாவு. அப்ப அந்த அதிகார போக்கை குறித்து நீங்கள் நினைச்சீங்க கவனமாக இருங்க அப்படின்னு பார்க்கின்றோம். நமது வகுப்பறையில பார்க்கின்றோம். லீடரா இருக்கிறதுக்கு ஆசைப்படுவோம். சில பிள்ளைங்க லீடரா தான் இருப்பாங்க. மொதல் ரேங்க் வாங்கணும். மொதல் ரேங்க் வாங்கலைன்னா அவங்களுக்கு வந்து தூக்கம் வராது. ஏன்னா அப்படி நல்லா படிச்சு நல்லா மென்மேலும் மேலே மேலே செல்லக்கூடிய பிள்ளைகளிடம் இருக்கக்கூடிய தவறு என்னன்னா அந்த அதிகார போக்கு இருப்பதை நாம் பார்க்கின்றோம். குடும்பங்களை எல்லா இடங்களையும் பார்க்கின்றோம். அந்த அதிகாரம் எதற்கு? மக்களை வழிநடத்துவதற்காக ஏரோது மன்னருக்கு கொடுக்கப்பட்டது. ஆனால் அதை அவன் பயன்படுத்தவில்லை.
அப்போ அந்த அதிகாரம் கெட்டது. அதிகாரத்தை அடக்கி ஆள்வது அந்த குணம் என்னது? கெட்ட குணம். அது ஒரு புளிப்பு மாவு போல. அப்போ நீங்க ஏரோதியரை நம்பக்கூடாது. ஏரோதை என்ன செய்யுங்க, அவன் பின்னால போவாதீங்க. ஏரோதை முன்மாதிரியாக நீங்கள் வைக்கக்கூடாது என்று ஆண்டவர் சொல்றார். ஏரோதியருடைய புளிப்பு மாவை குறித்து, அவருடைய அடக்குமுறை குறித்து என்ன செய்யுங்க, நீங்க எச்சரிக்கையாக இருங்கள் என்று ஆண்டவர் சொல்றார். அதே போல பரிசேயருடைய வாழ்க்கையில பார்க்கின்றோம். பரிசேயர்கள்லாம் யாரு? சட்டம், சட்டங்களை என்னது, சட்டங்களை எல்லாம் என்ன செய்வாங்க, அப்படியே கட்டியா படிச்சு. எத்தனை சட்டம் மொத்தம் இருக்கு? 5, 200, 700. அம்மா அக்கா கொஞ்சம் கூட கொஞ்சம் எழுதிட்டாங்கன்னு நினைக்கிறேன். 613 சட்ட விளக்கங்கள், 613 சட்ட விளக்கங்கள். மத்தேயு நற்செய்தி அதிகாரம் 23 எடுத்து நாம் வாசித்து பார்த்தால் தெரியும். பரிசேயர் மறைநூல் அறிஞர்கள் கண்டிக்கப்படல். 613 சட்ட விளக்கங்கள் அவர்களுக்கு என்னது, அவங்களா உருவாக்கிக்கிட்டாங்க. அப்ப 613 சட்டம், இதெல்லாம் கடைபிடிச்சா யாவே கடவுளை மாதிரி ஆயிரலாம். அவங்களுடைய நினைப்பு அதுதான். அப்ப பரிசேயருடைய புளிப்பு மாவு எது என்றால், தங்களே அவர்கள் நேர்மையாளர்கள் என்று காட்டிக்கொள்வது. தாங்கள் தான் உயர்ந்தவர்கள், தாங்கள் தான் மேன்மையானவர்கள், தாங்கள் தான் கடவுள் பக்கத்தில் இருக்க முடியும். அந்த தொழுகை கூடத்துல அவங்க அப்படியே மறைநூலை எடுத்து அப்படி வாசிக்கும் பொழுது அப்படியே அவங்களுக்கு ஒரு அதுல ஒரு பெரிய என்ன, நான் தான் எல்லாம் கடவுள் பக்கத்துல நேர்மையாளர் அப்படின்னு அவங்க நிச்சயம் காட்டிக்கொள்கிறார்கள். இப்ப இந்த பரிசேயர்களுடைய அந்த ஒரு மறைநூல் அறிஞர்களுடைய அந்த புளிப்பு மாவை குறித்தும் ஆண்டவர் சொல்கின்றார். அப்போ 23வது அதிகாரத்தில் அதையும் நாம் பார்க்க முடியும். வாரத்தில் 2 முறை நோன்பு இருக்கிறார்கள். நம்ம நாளையிலிருந்து என்ன செய்யறோம், நோன்பு இருக்கிறோம். நாளை காலையில சாப்பிடாம தான் இருப்போம் ஒரு சந்தி. அடுத்து வெள்ளிக்கிழமையில சனிக்கிழமையில என்ன செய்யறோம், 40 நாட்களும் ஒரு சந்தி இருக்கின்றோம். யூதர்களும் அந்த பரிசேயர்களும் வாரத்திற்கு 2 முறை நோன்பு இருந்தாங்க, திங்கக்கிழமை வியாழக்கிழமையும். அதுதான் யூதர்களுக்கு சந்தை, மார்க்கெட்டு கூடும் நாள், மக்கள் கூட்டம் அலைமோதும். அந்த இடத்துல என்ன செய்வாங்க, அவங்க நோன்பு இருக்கிறேன்னு சொல்லி முடியெல்லாம் அப்படியே களைச்சி விட்டுட்டு ரொம்ப டயர்டா இருக்கிற மாதிரி அப்படியே என்ன செய்வாங்க, வேண்டுவாங்க. மாரநாத்தா, என்ன அர்த்தம், வாரும் ஆண்டவரே மாரநாத்தா மாரநாத்தான்னு சொல்லி வேண்டுவாங்க. அப்போ ஒரு வெளிவேடம் அங்கே இருக்கின்றது, ஒரு பகட்டு வாழ்க்கை அங்கே இருக்கின்றது. அதைத்தான் பரிசேயர்கள் மறைநூல்கள் கண்டிக்கப்படல் என்ற தலைப்பின் கீழ் ஆண்டவர் அவர்களை கண்டிக்கின்றார். அப்ப அவர்களுடைய புளிப்பு மாவு எது? தங்களையே நேர்மையாளர்கள் தங்களையே என்று காட்டிக்கொள்வது. நாங்கள் தான் என்ன செய்யறோம், கடவுள் பக்கத்தில் இருக்கிறோம். அப்ப அதை குறித்து நீங்கள் என்ன செய்யுங்க, எச்சரிக்கையா இருங்கள். நீங்கள் அவர்களிடமிருந்து அப்படி என்ன செய்யக்கூடாது, கற்றுக்கொள்ளக்கூடாது. அவர்கள் சொல்கிறவாறு நீங்கள் என்ன செய்யுங்க, செய்யுங்க. ஆனா அவங்க செய்யத போல என்ன செய்ய வேண்டாம், நீங்க செய்ய வேண்டாம் என்று ஆண்டவர் கூறுகின்றார். அப்போ அவர்கள் என்ன செய்கிறார்கள், படிக்கிறார்கள், ஆனால் அவர்கள் வாழ்க்கையில் கடைபிடிக்கவில்லை என்று நாம் பார்க்கின்றோம். அப்ப அந்த புளிப்பு மாவு என்று நாம் சொல்லும் பொழுது ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துகின்றது. ஏரோது குறுநில மன்னனாக இருந்து பரிசேயர்கள் மறைநூல் அறிஞர்கள், இவர்களெல்லாம் மக்களை அடக்கி ஆண்டார்கள். ஏன்னா புளிப்பு மாவு போல இருந்தாங்க. அவர்கள் பயன்படுத்துகின்ற தாக்கம் மக்கள் மத்தியில் அதிகமாக இருந்தது. அப்போ சீடர்களும் அடுத்து திருச்சபையை கட்ட போறாங்க. இன்னும் வருங்காலம் இருக்குது. திருத்தூதர் பணிகள் முழுவதும் வாசித்து பார்த்தால் தெரியும் தொடக்க கால திரு அவை. அப்போ புளிப்பு மாவு என்று சொல்லும் பொழுது எப்படி மக்களுக்கு முன்மாதிரியாக இருக்க வேண்டும் என்றும் ஆண்டவர் கற்றுத் தருகின்றார். அப்போ ஒருபோதும் எடுத்துக்காட்டாக முன்மாதிரியாக யாரை கொள்ளக்கூடாது? சதுசேயர்களோ பரிசேயர்களையோ அல்லது ஏரோதியர்களையோ இவர்களை என்ன செய்ய முடியாது, முன்மாதிரியாக எடுத்துக் கொள்ளாதீர்கள். கவனமாக இருங்க. அந்த புளிப்பு மாவு நமக்கு வேண்டாம். அவர்கள் கொண்டிருக்கக்கூடிய அந்த நம்பிக்கை, அவர்கள் கொண்டிருக்கக்கூடிய அந்த தங்களையே பறைசாற்றிக் கொள்கிறார்கள், மேன்மைப்படுத்திக் கொள்கிறார்கள், தங்களையே நேர்மையால் காட்டிக் கொள்கிறார்கள், மக்களை அதிகாரத்தால் அடக்கி ஆளுகிறார்கள். இத்தகைய காரியங்களை குறித்து நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். ஏனென்றால் வரக்கூடிய இறையரசு இத்தகைய இறையரசு அல்ல, மாறாக தொண்டு செய்து பணி செய்யக்கூடிய விதத்திலே, அன்பு செய்து இரக்கத்தோடு இருக்கக்கூடிய விதத்திலே இறையாட்சி அமையும் என்று ஆண்டவர் கூறுகின்றார். ஆக நாளைய நாளிலே நாம் இந்த தவக்காலத்தை சிறப்பாக நாம் தொடங்குகின்றோம். நம்மாலான முயற்சிகளை, நம்மளான பக்தி முயற்சிகளை என்ன செய்ய வேண்டும்? நம்முடைய குடும்பங்களை செய்யலாம். பெரிய பெரிய பக்தி முயற்சிகள் நாம் செய்ய தேவையில்லை. நமக்கு ஏற்றவாறு என்ன தேவை, என்ன வேண்டுதல் நான் இந்த 40 நாள் வைக்கப் போகிறேன், எதை நான் தியாகமாக கடவுளுக்கு அர்ப்பணிக்கப் போகின்றேன் என்பதிலே இந்த நாட்களில் நாம் செலவிடும். கடவுளுமை நிரம்ப ஆசீர்வதிப்பார். ஆமேன்.